வானுலக சேனை தளங்களின் அதிபதியே, சகல ஜீவ அரூபிகளில் மகிமை பிரதாபம் நிறைந்த சம்மனசானவரே, அவர்களிலும் உத்தமமானவரே, உன்னத கடவுளின் மந்திர ஆலோசனை நிர்ணய பெட்டகமே, தேவ சிம்மாசனத்தருகே நிற்க பேறு பெற்ற பிரபுவே, தேவ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரமுடைய வானவனே, தேவநீதி சிம்மாசன தண்டையில் எங்கள் ஆத்துமங்களை சேர்ப்பிக்கும் தூதாதி தூதரே, மரண அவஸ்தைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரித்தோடி வரும் உபகாரியே, மரித்தவர்களின் ஆன்மாக்களை அழைத்து கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்க்கும் காவலரே, பலவீனர்களும் நிர்ப்பாக்கியருமான அடியோர்களை கருணையோடு பார்த்து எங்கள் ஜீவிய காலம் முழுவதும் விசேஷமாக எங்கள் மரணத் தருவாயில் எங்களுக்கு உமது தயை நேச உதவி புரிந்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.